காலை வணக்கம். தேவனுடைய நாமத்தை துதித்து அவரிடத்தில் வேண்டுதல் செய்து இந்த நாளை நாம் துவங்குவோம். அஹ் ஒரு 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 சில பாடல்களை பாடுவோம். ஆம், முப்பத்தி ஏழாவது பாடல், எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன் என்ற பாடல். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப விவரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கிறிஸ்துவும் பாதம் வந்தேன், எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே, கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. நம்பிக்கை இல்லாமல் அழிந்திடும் மாந்தர்களை மீட்டிடும் என் இயேசுவே, போராடி ஜெபிக்கிறேன் நாதா, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. அடுத்து இன்னொரு பாடல் பாடலாம். எண்ணி எண்ணி துதி செய்வாய் எண்ணு கடங்காத கிருபைகளுக்காய். எண்ணி எண்ணி துதி செய்வாய் எண்ணு கடங்காத கிருபைகளுக்காய். இன்னும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. இன்னும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய் உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே.
உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உம்மை மூடி மறைத்தாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும்போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வாய். உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நிதியாவார். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நிதியாவார். எண்ணி எண்ணி துதி செய்வார். சரி, உங்களோடு கூட ஒரு சின்ன பத்தியை மாத்திரம் நான் சின்ன கதை, இதை நான் ரொம்ப ஷார்ட்டாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வேற்றுமையை தவித்திடு அப்படின்னு சொல்லிட்டு லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல ஆண்டவர் விதமாக சொல்கிறார், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும் இருக்க கடவான். இது ஒரு நடந்த சம்பவம். இது எங்க நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அமெரிக்க தேசத்துல முதல் ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் காலகட்டத்துல நடந்த சம்பவம். இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி. இவர் என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்துட்டு மாறுவேஷம், அதாவது சீருடை இல்லாம ஒரு நாள் வந்துட்டு நார்மலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய குதிரையை எடுத்துட்டு நகரத்துல வலம் வருகிறார். அப்படி பா வரும்போது இராணுவ வீரர்கள் எல்லாரும் கடினமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல பார்த்தீங்கன்னா இராணுவ அதிகாரி, அந்த இராணுவ வீரர்களை வேலை வாங்குவதற்கு இன்னொரு அதிகாரி இருக்கிறார். அந்த அதிகாரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த வீரர்களை கசக்கி பிழிந்து, எப்பா நீங்க கடுமையான வேலையை வாங்கி அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
இதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஜார்ஜ் வாஷிங்டன் அதை சற்று பொறுமையாக கவனிக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த இராணுவ வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு பெட்டியை, மிகவும் கனமான பெட்டியை தூக்கி வைக்க வேண்டும். அதை தூக்க முடியாமல் அவர்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு இன்னொரு நபர் தேவைப்ப இன்னொரு நபர் தேவைப்படுறாரு. இன்னொரு நபர் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த பெட்டியை தூக்கி மேலே வச்சிடலாம். ஆனால் முடியாமல் இருக்குது. இந்த இராணுவ அதிகாரியும் உதவி வேலை செய்யாமல் இருக்கிறாரு, எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறாரு. இப்போ இதை பா தூரத்தில் பார்த்துட்டு இருந்த இந்த வாஷிங்டன் என்ன சார்ஜ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனடியாக டக்குன்னு வந்து அந்த இராணுவ வீரர்களுக்கு உதவி செய்யக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். உதவி செஞ்சு அந்த பெட்டியை தூக்கிடுறாரு. தூக்கி அங்கே வச்சுட்டு அந்த இராணுவ வீரர்களோடு சேர்ந்து அந்த மதிய உணவையெல்லாம் சாப்பிட்டுட்டு முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கப்புறம் திரும்பியும் தளபதியினுடைய ரூம்குள்ளே போய் பார்க்குறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அப்போ சொல்கிறாரு, இனிமேல் ஏதாவது ஒரு விஷயம்னா இராணுவ அதிகாரியாகிய தளபதி நான், என்னை வந்து நீங்கள் பாருங்கள், உதவிக்கு கூப்பிடுங்க, நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த உயர் அதிகாரிக்கு பயமும் நடுக்கமும் வந்து விட்டது. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ ஜார்ஜ் வாஷிங்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, காலம் தவறிவிட்டது, அது காலம் முடிஞ்சிருச்சு, இப்போ கேட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு. இப்போது இந்த க இந்த காரியத்துலேருந்து நம்ம கற்றுக்கக்கூடிய ஒரு சின்ன பாடம் என்ன அப்படின்னா, ஒரு வேளை நம்ம உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வேளை வேலை செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம். சக மனிதர்களிடத்துல நம்ம வேலை செய்யும் போது, இல்லை நமக்கு உயர் அதிகாரிகளாக ஒரு வேளை நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் சக மனிதர்களை சமமான முறையில் நம்ம நடத்த வேண்டும். அவர்களுடைய வழிகளில் நம்ம பங்கு பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய தேவைகள் போது அவங்களுக்கு முடியல, ஒரு காரியம் சொல்கிறாங்க, செய்ய முடியல அப்படின்னா அது என்ன என்பதை ஆராய்ந்து அவர்களோடு நம்ம நிற்க வேண்டும். இதைத்தான் நமக்கு வேதாகமம் கற்றுக் கொடுக்கிறது. அதனால தான் வசனம் வாசித்தோம். நம்ம எப்படி இருக்கணுமாமா? தாழ்மையாக இருக்கணும். பெரியவனை போல நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஐ மீன் பெரியவனாக இருக்கிறவன் சிறியவனை போல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவனாக இருக்கிறவன் பணிவிடைக்காரனை போல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் நானும் பணிவிடைக்காரர்களாக எப்போதும் செயல்பட ஆசைக்க வேண்டும். சரி, சுதர்சன் பி இருக்கிறாங்க. Hi bro, hi, thank you so much. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஏதேனும் ஜெப விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் இங்கே பதிவிடலாம், உங்களுக்காகவும் ஜெபிக்கப்படும். ஜெபித்து நம்ம இந்த நாளை கடந்து செல்வோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இணைப்பில் இணைந்திருக்கிறவர்களுக்காகவும் அதே போல இணைய முடியாத அநேகர் இருக்கிறார்கள். இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு ஏற்றாற் போல இயங்கிக் கொண்டிருக்கிறோம் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவன், இந்த கடைசி காலங்களிலே நாங்கள் எவ்விதமாக இருக்க வேண்டும், தாழ்மையோடு எங்களோடு இருக்கிற சக மனிதர்களை நாங்கள் முதலாவது நேசிக்க வேண்டும் என்ற பாடத்தை வேத வசனங்கள் மூலம் கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்தீங்க. ஆம் தகப்பனே, எங்களிடத்துல வேற்றுமை இருக்கக்கூடாது என்பதையும் நீர் கற்றுக் கொடுத்தீர், அதற்காக நன்றி. கர்த்தர் இந்த காலை பொழுதிலே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் கேட்ட இந்த பாடல்கள் எல்லாம் உமக்கு மகிமையாக நாங்கள் வைக்கிறோம் தகப்பனே. அதே போல் விசேஷமாக எங்களுடைய நாட்டினுடைய முதல்வருக்காகவும், அதே சமயத்தில் அதிகாரிகளுக்காகவும், மக்களுக்காகவும் ஜெபிக்கிற தகப்பனே. அப்பா, இந்த தேசம் கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தேசமாகவும், அதே சமயத்தில் அநேகர் தங்களுடைய நோய்வாயினாலையும், அநேகர் குடும்ப பிரிவுகள் ஏற்பட்டு சிதைந்து கிடக்கிறார்கள். அதே போல் இன்னும் சொல்ல போனால் அநேகர் உணவில்லாமலும், அநேக நேரங்களில் சண்டைகளும், ம மதுவுக்கு அடிமையானவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் தகப்பனே. கர்த்தர் இவர்களையெல்லாம் கண்ணோக்கி பாருங்க. அநேக இடங்களில் கொலைகள்லாம் நடக்கிறது. கர்த்தர் அதெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இதையெல்லாம் காலப்போக்கில் மாறுவதற்கும் உம்முடைய நி நிலையான இந்த ஆட்சி நடைபெறுவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. இணைப்பில் ஒவ்வொருவர்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அதே போல இன்னும் பணம் சம்பாதிப்பதற்கான பலத்தையும் பரலோகத்தின் தேவன் கிருபை செய்யுங்க தகப்பனே. உடல் வலிமையும் கர்த்தர் நீர் கொடுத்து வழி நடத்துங்க. இந்த காலை வேளையை ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய தெய்வீக கிருபையும் பிரசன்னம் வெளிப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தை எங்களுடைய காதுகள் நுழைந்து கொண்டிருப்பதற்கும் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நீர் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற தகப்பனே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you so much. மீண்டும் கர்த்தருக்கு சித்தமானால் இது போல் லைவ்ல உங்களோடு கூட சந்திக்கிறேன். சுதர்சன் பி இருக்கிறீங்க, ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. Hi bro, thank you. இணைப்பில் இணைந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you so much.